இந்த கோலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக போட்டுடலாம். உங்களுக்கு எங்கள் கோலம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரி நிறைய கோலங்களை நாங்கள் பதிவிடுறோம். இந்த த்ரீ த்ரீ டி மாடல் கோலம் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். நீங்கள் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்து கற்றுக்கோங்க. ரவுண்டு வந்து உங்களுக்கு போட வரலைன்னா நடுவில் ஒரு நூலில் வந்து ரெண்டு பக்கமும் சாக்பீஸ் கட்டிட்டு ஒரு பக்கம் வந்து நடுவில் சாக்பீஸ் வச்சு பிடிச்சிட்டு இன்னொரு சாக்பீஸை வச்சு சுற்றி நம்ம காம்பஸில் இது பண்ணுற மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரவுண்டு அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மேலே ஃபஸ்ட்டு ரவுண்டு அதுவும் நல்லா அழகாக ஒரு ரவுண்டாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக நீங்கள் சும்மா சாதாரணமாக நம்ம நார்மலாக இழுத்து விட்றது மாதிரி இழுத்து விட்டு போட்டாவேவும் அந்த கோலம் வந்து தப்பாக பண்ணால் கூட நம்ம மேனேஜ் பண்ணிடலாம். அந்தளவுக்கு ஈஸியாக இருக்கும். கலர் வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு லைட் கலர் கொடுங்க, அதுக்கு கீழே ஒரு நல்ல டார்க் கலர் கொடுங்க, அப்புறம் ஒரு நல்ல லைட் கலரு, அதுக்கு கீழே டார்க் கலரு, இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே வாங்க. நீங்கள் வந்து இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நான் நடுவில் நடுவில் உங்களுக்கு டிப்ஸு சொல்லிக்கிட்டே வரேன். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு காம்படிஷனில் சேர்றீங்க கோல போட்டியில் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கோலத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து என்னை எங்கள் அக்காவெல்லாம் எழுப்பி காலையிலே மார்கழி மாதம் ஆகிட்டா காலையிலே எழுப்பி கோலம் போட்டு விட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் கோவில் இருக்குது, பெரிய கோவில், மாரியம்மன் கோவில். அங்கே வந்து கூட்டு போய் பார்த்திங்கன்னா அந்த அங்கேயும் போயிட்டு கோலம் போட சொல்லுவாங்க. அப்படியே போட்டு போட்டு பழகுனது தான் இந்த கோலம்லாம். நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய வீட்டில் அழகழகாக கோலம் போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு வீடாக நின்று நின்று பார்த்துக்கிட்டே வருவோம். எந்த கோலம் நல்லா அழகாக இருக்கோ அந்த கோலத்தை வந்து அப்படியே மைண்ட்லேயே ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அப்புறம் வீட்டில் வந்து என்ன பண்ணுவோன்னா ஒரு நோட்டில் போட்டு பார்த்து மறுநாள் வந்து அதை நாங்கள் கோவிலில் இல்லாட்டினா எங்கள் வீட்டில் அந்த கோலத்தை போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் நாங்கள். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து கலர் கோலப்பொடி வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா கூட காசுலாம் கொடுக்க மாட்டாங்க. சும்மா வெள்ளை கோலப்பொடி வச்சு போடுங்க போதும் அப்படின்றவாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த கலர் கோலப்பொடி வச்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து வாங்கி சாப்பிட்றதுக்கெலாம் கொடுத்த காசை சேர்த்து வச்சு அதில் போயிட்டு போயிட்டு என்ன செய்வோன்னா ஒரு கலரு ரெண்டு கலர்னு வாங்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைப்போம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதம் மட்டும்தான் வந்து இந்த கலர் கோலப்பொடி கூட கிடைக்கும். மித்த நாள்லாம் கலர் கோலப்பொடி கிடைக்காது. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா நாள்லேயும் எப்பயுமே இந்த கலர் கோலப்பொடி கிடச்சிட்டு தான் இருக்குது.
நம்ம நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்படி கோலம் போடுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். எந்தெந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கிடைக்கும். ரெண்டாவது ரொம்ப பொறுமை வந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த கோலம் போடுறப்ப வந்து வேக வேகமாக நம்ம சல்லு சல்லுன்னெலாம் போட முடியாது. நல்லா பொறுமையாக அதை எவ்வளோ ரசித்து நம்ம போடுறப்ப அது நல்ல பொறுமை நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு கோலம் போடுறப்ப ஒவ்வொரு காரணம் சொல்லுவாங்க. இப்போ வந்து இந்த சிக்கு கோலம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சின்ன பிள்ளையிலே நம்ம கற்றுக்கிட்டோன்னா அந்த சிக்கல்லாம் எடுத்து அந்த கோலம் போடுறப்ப நம்ம வாழ்க்கையில் கூட ஏதாவது ஒரு சிக்கல் வருது அப்படின்னா அதை எடுக்கக்கூடிய அந்த இது அவங்களுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த சிக்கு கோலம் போடுறது மூலம். நீங்கள் வந்து எப்படி கோலம் போட கற்றுக்கிட்டீங்க உங்கள் சின்ன வயசுலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோலத்தை கூட நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வந்து எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக உங்களை உங்களோட கோலத்தையும் நான் போடுற கோலத்தில் சைடில் வந்து அட்டாச் பண்ணி நான் வந்து வீடியோ போட்டு விட்றேன். எத்தனை பேர் ரொம்ப அழகாக போடுவீங்க, நிறைய பேர். அதில் உங்கள் கோலத்தையும் நாங்கள் வந்து எங்கள் வீடியோவில் போட்டு விட்றோம். ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு சென்ட் பண்ணி விடுங்க. டெய்லி பார்த்திங்கன்னா நம்ம காலையில் நம்ம வீட்டில் எழுந்திரிச்சு கோலம் போடும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த தீய சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா இந்த கோலத்தை தாண்டி தீய சக்திகள் வந்து வீட்டுக்குள்ளே வராது. இப்போ பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் தான் இப்போ ஃபுல்லாக வீடே இருக்குது. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு சின்ன கோலமாக, அதாவது தொளிக்கலாம் முடியாது வாசல்லாம், உங்களால் சும்மா தண்ணி லேசாக தெளித்து நல்லா தொடச்சி விட்டுட்டு நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவு சின்ன கோலமாவது டெய்லி வீட்டில் போடணும். அதை வந்து நீங்கள் ரெகுலராக பழக்கமாக வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த மேலே ஒரு ரவுண்டு போட்டோம் பார்த்திங்களா, அதுக்கு சென்டரில் வந்து உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை நீங்கள் அழகாக கொடுத்துருங்க. நல்லா ரவுண்டாக கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நல்ல பிளாக் கலர் பிளாக் கலரு இந்த இதுக்கு யூஸ் பண்ணுறப்ப தான் நமக்கு அந்த த்ரீ டி எஃபெக்ட் வந்து கிடைக்கும். அந்த பிளாக் கலர் பவுட்ரு வா கோலப்பொடி வச்சு அந்த ஹார்ட் அண்ட் ஷேப் நடுவில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா அந்த ஹார்ட் ஷேப்பு அது கரெக்டாக வரணும். வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக அது த்ரீ டி கோலமாக உங்களுக்கு மாறிடும். நல்லா ஹார்ட் ஷேப் போட்டுட்டு அந்த கேவ் கேவாக போட்டு விடுங்க. ஒன்றும் ரொம்ப ஈஸியாக அங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். நல்ல ஒரு ஹார்ட்டு போடுங்க. அந்த ஹார்ட்டில் வந்து அப்படியே வெளி வெளியில் இழுத்துட்டு வந்து மேலே அந்த கேவ் கேவாக போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக அந்த ரவுண்டு வந்து வந்துடும். நம்ம வந்து கொடுத்துருக்கோம் இல்லையா, லைட் கலர் ஒன்று, டார்க் கலர் ஒன்றுன்னு கொடுத்துருக்கோம். அந்த ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். எல்லா ரவுண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு இதையும் சேர்ந்தாப்புல ஒரு ஹார்ட் போட்டு சுற்றி ஒரு க வளைவு மாதிரி நம்ம போட்டுக்கிட்டே வந்தோன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு அந்த கோவில் கோவிலில் வந்து மேலே அந்த கூரை மேலே இருக்கிறது மாதிரி அழகான ஒரு ஓவியம் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரங்கோலி டிசைனு நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்மளோட இஷ்டத்துக்கு கைக்கு வர்றதை நம்ம வாட்டில் இழுத்துக்கிட வேண்டியது தான். எப்படி போட்டிருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு தடவையும் அந்த லாஸ்ட்டெல்லாம் போடுறப்ப ரொம்ப கவனமாக போடணும். அதனால் எப்படி போடுறேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இந்த பொங்கலுக்கு வந்து உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த கோலத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்லேயும் நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள்.